எடப்பாடி பழனிசாமியை பழிவாங்கிய செங்கோட்டையன், அதாவது முன்னாள் அமைச்சர் வேலுமணியின் மகன் திருமண விழாவில் கலந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருவதற்கு முன்பாகவே செங்கோட்டையன் அவர்கள் அங்கு சென்று மணமகளை வாழ்த்திவிட்டு நேரடியாக அங்கிருந்து புறப்பட்டு சென்று விட்டார். குறிப்பாக அங்கு வரக்கூடிய அனைவருமே எடப்பாடி பழனிசாமிக்காக காத்து கொண்டிருந்த பொழுது செங்கோட்டையன் அவர்கள் மட்டும் இதில் கலந்து கொள்ளாமல் அங்கிருந்து உடனடியாக புறப்பட்டு சென்றார். மேலும் எடப்பாடி ஒன்றும் பொதுச் செயலாளர் கிடையாது, சீனியர் என்ற முறையில் நீங்கள் கொடுத்த மரியாதைக்கு நான் வந்துவிட்டேன், இதற்கு மேல் என்னை கட்டாயப்படுத்த முடியாது என்று அங்கிருந்து சென்று விட்டார். இதனால் அங்கு பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. அதாவது செங்கோட்டையன் உணர்ந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உணர்ந்த மாதிரி தெரியவில்லை. கட்சியின் மாவட்ட பொறுப்பாளர்கள் 82 பேர் காணொலி காட்சி வழியாக ஆலோசனை நடத்தினார்கள். ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் இதில் கலந்து கொண்டு மக்களுக்கும் தொகுதிக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக தன் பக்கம் கேள்விகள் கேட்கப்படும் என்று காத்து கொண்டிருந்த செங்கோட்டையனுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாய்ப்பே வழங்கவில்லை என்றும், கிட்டத்தட்ட 81 நபர்களிடம் பேசிய எடப்பாடி செங்கோட்டையன் அவர்களிடம் மட்டும் பேசாதது ஏன் என்ற கேள்வியையும் சகஜமாக பேச வேண்டும் என்று கொங்கு மண்டல குறிப்பாக ஈரோடு மாவட்டம் அரசியல் பற்றி நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த ஆலோசனை கூட்டத்தில் செங்கோட்டையன் அவர்கள் கலந்து கொண்டார். ஆனால் அவரது மனதை கஷ்டப்படுத்தும் வகையிலும் முகத்தை மாறும் வகையிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்துவிட்டதாகவே கூறப்படுகிறது. இதற்காகத்தான் வேலுமணி அவர்களது மகனின் கல்யாண விழாவின் பொழுது அங்கு அனைவரும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் போட்டோ எடுப்பதற்கு காத்து கொண்டிருந்த பொழுது செங்கோட்டையன் அங்கு வந்த உடனே மணமகளை வாழ்த்திவிட்டு வேலுமணியிடம் கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டதாகவும் தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. செங்கோட்டையன் அவர்கள் போர்க்கொடியை தூக்க ஆரம்பித்து விட்டார். இன்னும் 13 மாதங்களே இருக்கிறது. நேரடியாகவே தெரிந்துவிட்டது எடப்பாடிக்கும் செங்கோட்டையனுக்கும் இருக்கக்கூடிய மோதல் உட்கட்சியிடம் இருந்து தற்பொழுது செய்தியாளர்கள் வரை பரவ ஆரம்பித்து விட்டது. மேலும் செங்கோட்டையன் அவர்கள் பதவிற்கு ஆசைப்படுகிறாரா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் அப்படி ஆசைப்பட்டிருந்தால் கூவத்தூரின் பொழுதே அவரை எடப்பாடி பழனிசாமி அவர்களை விட சீனியர் என்ற முறையில் அவரது பேச்சு அங்கு மிகப்பெரிய அளவில் ஹாட் டாபிக்காகவே மாறியிருக்கும். ஆனால் அதிமுக உடைந்துவிடக்கூடாது, மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் கொடுத்த வெற்றியை மக்கள் மாற்றிவிடக்கூடாது, ஏமாற்றிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அதிமுகவில் எடப்பாடி பொதுச் செயலாளராகவும் முதல்வராகவும் தேர்ந்தெடுத்து அவர் கட்சியை வழிநடத்துவார் என்று நம்பி அவர் பின்னால் சென்றேன். இப்பொழுது கட்சியை அடமானம் வைத்து விடுவார் என்று கூறி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் செயல்படுவது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.